நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் TOP 24 செய்திகளுடன். வடக்கு கிழக்கில் எந்த நாட்டிற்கும் அனுமதி இல்லை, இந்தியாவுக்கு மட்டும்தான் தமிழர்கள் அனுமதிப்பார்கள். அவர்கள்தான் இந்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய வல்லமை கொண்ட சக்தியுடைய தொப்புள் கொடி உறவுகள். எனவே இனப்பிரச்சினைக்கான தீர்வை பெற்றுத்தர india முன்னின்று செயற்பட வேண்டும். அதற்காக தமிழ் தலைவர்கள் தங்களது பதவிக்காக நலனுக்காக செயற்படாது மக்களின் நலனுக்காக இந்த விடயத்தை ஆணித்தரமாக வலியுறுத்த வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சி தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் தெரிவித்துள்ளார். கொக்கட்டிச்சோலை முனைக்காட்டில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் மாமனிதர் குமார் பொன்னம்பலத்தின் 25வது வருட நினைவேந்தல் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ளது. இதன்போது கட்சி ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னாரது புகைப்படத்திற்கு மலர் தூவி சுடரேற்றி 2 நிமிட அஞ்சலி செலுத்தியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து கட்சி தேசிய அமைப்பாளர் உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
மிக தெளிவாக மக்கள் நிற்க வேண்டும். தமிழ் தேசியம் துவக்கமாக இருந்தால் இந்த இலங்கை தீவில் தமிழர்கள் அடிமைகள் அல்லது தமிழர்கள் துடைச்சி எறியப்படுவார்கள். ஆகவே நீங்கள் பாரபட்சம் பார்க்காமல் தமிழ் தேசியத்துக்கு பின்னாலே நிற்க வேண்டும். இந்த தமிழ் தேசியத்தை நாங்கள் கட்டி எழுப்ப வேண்டும். எங்களுடைய வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய தாயகம். சிங்கள தேசம் கனவு காணலாம். ஒரு நாளும் இந்த தமிழ் மக்களுக்கான இனப்பிரச்சனை தீர்வு காணாமல் இவர்கள் இந்த நாட்டை கட்டி எழுப்ப முடியாது. அது ஒரு பகற்கனவாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கு அனுஷ்டித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இப்படிப்பட்ட மாமனிதர்களுடைய வரலாறுகள் வந்து எங்களுடைய இளம் தலைமுறையினருக்கு கடத்தப்பட வேண்டும். இலங்கை இந்தியாவோட கட்டுப்பாட்டுக்கு இருக்கிற எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனைக்கான தீர்வை இந்தியாக செய்யுமாக இருந்தால் 100% நாங்கள் இந்தியாவோட சேர்ந்து போவோம். அதில் இன்றைக்கும் நாங்கள் india விட்டு வேறு ஒரு இடத்தையும் போக மாட்டோம். china வந்து இதெல்லாம் வடகிழக்கில் எந்த நாட்டுக்கும் அனுமதி இல்லை. இந்தியாவுக்கு மட்டும்தான் தமிழர்கள் அனுமதிப்பார்கள். ஏன்னா அவர்கள்தான் இந்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய அத்தனை வல்லமையும் கொண்டிருக்கிற ஒரு சக்தி. அவர்கள் எங்களுடைய தொப்புக்கொடு உறவுகள். ஆகவே india வந்து இந்த விடயங்களை கவனமாக கையாண்டு எங்களோட மக்களோட நீண்டகால பிரச்சனைக்கான இனப்பிரச்சனைக்கான தீர்வை காண வேண்டும்.
யாழ் தென்மராட்சியில் சட்டவிரோதமான முறையில் சுண்ணக்கல் அகலப்படுவதாக கூறப்படும் இடங்களை அமைச்சர் சந்திரசேகர் நேற்றைய தினம் பார்வையிட்டுள்ளார். தென்மராட்சி பிரதேசத்தின் சரசாலை வடக்கு மற்றும் மந்துவில் பகுதிகளில் சுண்ணக்கல் அகலப்பட்டு வரும் இடங்களுக்கு நேரில் சென்று ஆராய்ந்துள்ளார். அமைச்சருடன் நாடாளுமன்ற உறுப்பினர் கணநாதன் இளங்குமரன் மற்றும் அதிகாரிகள் சிலரும் உடன் சென்றிருந்தனர்.
அது
சரியா?
யார் சொல்றாங்க?
நாங்கெல்லாம் வர வேண்டும் வருமா இங்கே?
வேற தேவையில்லை, தேவையில்லை, இல்லை.
இது வந்து எங்கட வேலை இல்லை, அவங்களோட வேலை. அவங்க சரி வர செய்யலைங்கிறது தெரியும் தானே. இதுல மோசடி நீங்க நேர்மையாக செய்யலாம், அதுல வேற கதை. ஆனா இங்க மோசடி நடந்திருக்கா இல்லையாங்கிறது எங்கட கண்
நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
அதிலே சார் ரெண்டு
கொஞ்சம் கண் முன்ன பார்க்கக்குள்ள விளங்குது தானே.
ஆமாம்.
இதுல வந்து
இதற்கு தானே யாழ்ப்பாணம் மாவட்டம் அதில் அது ஒருங்கிணைப்பு குழுவில் கதைச்சு அது கொண்டு போகலாம்.
ஒருங்கிணைப்பு மாவட்டம், ஒருங்கிணைப்பு.
ஏனென்றால் முதல் இந்த சுண்ணாம்பு கல்லுக்கு ஒரு கியூப்புக்கு 130 ரூபா தான் இருந்தது இது கட்டண பணமாக. இப்போ 1200 ஒரு கியூப்புக்கு 1800 ரூபா அடிக்கணும், 1200 ரூபா அடிக்கணும்.
வந்து வலிக்கிட்டா அப்புறம் அது பிரதேச.
அதை பிரதேச வைக்க மட்டும் 300 ரூபா ஒரு கியூப்புக்கு நான் கொண்டு வரேன். இப்போ நான் ஒரு பொமிட் போடுறேன்டா, 5 நாளைக்கு பொமிட் போடுறேன்டா இங்கே.
குமார் பொன்னம்பலத்தின் 25வது ஆண்டு நினைவு தினம் நேற்றைய தினம் மாலை யாழ் கலைத்தூது மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன் பொழுது முதன்மை நிகழ்வாக குமார் பொன்னம்பலத்தின் புதல்வனும் பாராளுமன்ற உறுப்பினருமான அகில இலங்கை தமிழர் காங்கிரசின் தலைவருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து குமார் பொன்னம்பலத்தின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டதோடு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து குமார் பொன்னம்பலத்தின் நினைவுரைகள் இடம்பெற்றுள்ளன.
மக்களுக்கான ஒரு அரசியலை ஒரு காலகட்ட பகுதியிலே நகர்த்தி இருந்தார். உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே சொன்னது போல விடுதலை போராட்டத்தினுடைய அந்த காலத்தை.
கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திற்கு அமைவாக விபத்துக்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் யாழ் மாவட்ட போலீசாரை நெறிப்படுத்தும் கூட்டம் நேற்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளது. யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் ஜெயசிங்க தலைமையில் இக்கூட்டம் யாழ் போலீஸ் நிலையத்தில் நடைபெற்றுள்ளது. இக்கூட்டத்தில் யாழ் மாவட்டத்தில் உள்ள போலீஸ் நிலையங்களின் பொறுப்பதிகாரிகள் மற்றும் வீதி போக்குவரத்து கடமைகளில் ஈடுபடும் போக்குவரத்து போலீசார் கலந்து கொண்டிருந்தனர். இவர்களுக்கு யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ஜி.ஏ. காளிங்க ஜெயசிங்கவினால் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
තෝරගෙන ඉන්න. මතක තියාගන්න. හැකියාව අපි මේ වෙලාවේදී ප්‍රයෝජනයට ගන්න ඕනේ මෙතන ඉන්න සියලුම දෙනා. ඔයාලට ඒ වැඩේ කරන්න පුළුවන්. ඒ හින්දා තමයි අද මේ සියලු
மட்டக்களப்பு போரதீவு பற்று வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட தும்பக்கணி இளைஞர் விவசாய திட்ட பகுதிக்குள் இரவு உள்நுழைந்த 3 காட்டு யானைகள் பட்டிருப்பு கல்வி வலயத்துக்குட்பட்ட வெள்ளிமலை பிள்ளையார் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலையின் சுற்று வேலியையும் அருகிலிருந்த பாலர் பாடசாலை ஒன்றின் வேலியையும் உடைத்து சேதப்படுத்தியுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் போரத்தீவு பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட வெல்லாவெளி பிரதேசம் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. காட்டு யானைகளால் போரத்தீவு பற்றின் வெல்லாவெளி பிரதேசத்தின் வேத்துசேனை, வெல்லாவெளி, காக்காட்சி வட்டை, விவேகானந்தபுரம் போன்ற பல கிராமங்கள் பாதிக்கப்படுகின்றன.
Kummanganai Kochuppan
இதில் நாம் வந்து இப்படி வாழ்வாதாரத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எங்களுக்கு ஒரு இரவையில் ஒரு 6-7 மணியை போல் எங்களோட பிரதேசங்களால் நடமாட முடியாது. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோன்னு சொன்னாலும் பயந்து பயந்து நாங்கள் போகணும். யானை யானை இல்லை தான் அதிகமாக இருக்குது. யானை தொல்லை அதிகமாக இருக்குது. அடுத்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடாது, ஒரு மற்ற மற்ற இடங்களுக்கு போயிடாது, எல்லாத்தையும் விவசாயம் செய்ய இயலாது, எல்லாத்தையும் வந்து யானைகள் வந்து அழிக்குது.
விவசாயம் செய்யலாது,
நாங்கள் எல்லா இடங்களும் அறிவிச்சோம்.
பாடசாலையை பாதுகாக்கிறது
எங்களுக்கு எந்த விதமான தீர்வுகளும் இதால் இல்லை. இதை பற்றி நீ நிர்வாகியாராக்கள் தான் இதை பற்றி நீங்கள் என்னென்னா எங்களுக்கு கண்டிப்பாக இந்த விஷயங்களை செய்து தரணும், செய்து தரணும்.
அரசாங்கம் கொஞ்சம் கவனம் எடுத்து மக்களும்.
தமிழ் மக்களின் தேசிய இனப்பிரச்சினையை தீர்ப்பதற்கு தற்போதைய அரசாங்கம் உறுதியாக உள்ளதா என்பதில் சந்தேகம் எழுந்துள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உயர்மட்ட கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதாக தெரிவித்து தற்போதைய அரசாங்கம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தமிழ் மக்களின் வாக்குகளை பெற்றது. அதன்படி தற்போதைய அரசாங்கம் தமிழ் மக்களின் நீண்ட காலமாக புரையோடி போயுள்ள தேசிய இன பிரச்சினைக்கு உரிய தீர்வை வழங்க வேண்டும். அத்துடன் அரசாங்கம் வெறுமனே வாக்குறுதிகளை மாத்திரம் வழங்காமல் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான புதிய அரசியல் அமைப்பு ஒன்றை உருவாக்க வேண்டும் எனவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். அரசு அதிகாரிகள் உரிய வகையில் செயற்படாமையினால் சட்டவிரோத செயற்பாடுகள் இடம்பெறுவதாகவும் அவ்வாறு செயற்படுபவர்களுக்கு எதிராக தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தென்மராட்சியில் சட்டவிரோதமான முறையில் சுண்ணக்கல் அகலப்படுவதாக கூறப்படும் இடங்களை நேற்று பார்வையிட்டதன் பின்னர் அமைச்சர் சந்திரசேகர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோதமாக சுண்ணக்கற்களை ஏற்றிச் சென்றதாக கூறப்படும் கட்டுமான பொருள் விற்பனை நிலையம் ஒன்றின் பாரவூர்தி ஒன்று அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனால் இடைமறிக்கப்பட்டு சாவகச்சேரி காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டது. எவ்வாறாயினும் உரிய அனுமதியுடன் அகலப்பட்ட சுண்ணக்கற்களை குறித்த வாகனத்தில் இருந்ததாகவும் தாங்கள் சட்டவிரோதமாக வர்த்தகத்தில் ஈடுபடவில்லை எனவும் குறித்த கட்டுமான பொருள் விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் நேற்று முன்தினம் ஊடக சந்திப்பொன்றில் தெரிவித்திருந்தார்.
அமெரிக்காவின் உயரிய விருதான பிரசிடென்ஷியல் மெடல் ஆஃப் ஃப்ரீடம் விருதை கால்பந்தாட்ட வீரர் லியோனல் மெஸ்ஸி பெற்றுள்ளார். இதன் மூலம் இந்த விருதை பெற்ற முதல் கால்பந்தாட்ட வீரர் என்ற சாதனையை அவர் படைத்துள்ளார். கடந்த 1963ஆம் ஆண்டு முதல் இந்த விருது வழங்கப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் வழங்கப்படும் இந்த விருது அமெரிக்காவின் வளர்ச்சி, பாதுகாப்பு, சமூக பங்களிப்பு மற்றும் உலக அமைதி அல்லது தனிநபர்களின் சமூக செயற்பாடு போன்றவற்றை மையப்படுத்தி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு 19 பேருக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டது. ஹிலாரி கிளின்டன், டென்சல் வாஷிங்டன் ஆகியோருடன் மெஸ்ஸிக்கும் இந்த விருதை வழங்குவதாக வெள்ளை மாளிகை அறிவித்தது. இந்த விருதினை அமெரிக்க ஜனாதிபதி நேற்று வழங்கியுள்ளார். இருப்பினும் இந்த விருது வழங்கல் நிகழ்ச்சியில் தவிர்க்க முடியாத காரணத்தினால் மெஸ்ஸி கலந்து கொள்ளவில்லை என வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த காலங்களில் இயற்கை அனர்த்தங்கள் உட்பட பல நெருக்கடிகளால் பாதிக்கப்பட்ட நெல் விவசாயிகளுக்கு இன்று மற்றுமொரு அச்சுறுத்தலை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. இனம் தெரியாத புழு இனத்தினால் பல பிரதேசங்களில் நெற்பயிற்சியை சேதப்படுத்தப்பட்டமையே இதற்கு காரணமாகும். அனுராதபுரம் மாவட்டத்தில் அனுராதபுரம், ஓயாமடுவ, விளாச்சிய போன்ற பிரதேசங்களில் இந்த புழு தொல்லையால் நெற்பயிற்சியை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தினாலும் புழுக்களின் தொல்லையை கட்டுப்படுத்த முடியவில்லை என விவசாயிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தெற்கு களுத்துறை ரயில் நிலையத்திற்கு அருகில் ரயில் ஒன்றும் தடம் புரண்டதன் காரணமாக ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. நேற்றிரவு மருதானியிலிருந்து தெற்கு களுத்துறைக்கு நோக்கி பயணித்த ரயில் பின்னர் ரயில் முனையத்திற்கு சென்ற போது இவ்வாறு தடம் புரண்டது. ரயில் தடம் புரண்டதை அடுத்து கடலோர ரயில் போக்குவரத்தில் ஒரு ரயில் மருங்கு முற்றிலும் தடைப்பட்டது. தற்போது தடம் புரண்ட ரயிலை ரயில்வே ஊழியர்கள் மீள் தடம் ஏற்றியுள்ள போதும் இன்று காலை வரை ஒரு மருங்கின் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி தெற்கு களுத்துறை ரயில் நிலையத்திலிருந்து இயங்கும் அனைத்து ரயில்களும் ஒரு மருங்கிற்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டதாக செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துருகிரிய முல்லேகம பிரதேசத்தில் போதைப் பொருளுடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட குறித்த பெண்ணிடமிருந்து 6 கிராமும் 300 மில்லி கிராமும் ஹெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. தெடிக்கம பிரதேசத்தைச் சேர்ந்த 35 வயதான பெண்ணே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் அத்துருகிரிய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
கடந்த 5 வருடங்களில் வீதி விபத்துக்கள் காரணமாக நாட்டில் 12,140 மனித உயிர்கள் பலியாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 2020, 2022, 2023, 2024 ஆகிய ஆண்டுகளில் இடம்பெற்ற விபத்துக்கள் தொடர்பில் போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பணிப்பாளர் பிரதி பொலிஸ் மா அதிபர் இந்திக ஹபுகொடவின் மேற்பார்வையில் இடம்பெற்ற கணக்கெடுப்பில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி 2020ஆம் ஆண்டில் 2363 பேரும், 2021ஆம் ஆண்டில் 2557 பேரும், 2022ஆம் ஆண்டில் 2540 பேரும், 2023ஆம் ஆண்டில் 2321 பேரும், 2024ஆம் ஆண்டில் 2359 பேரும் உயிரிழந்துள்ளனர். இது தவிர 2024ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் நவம்பர் 30ஆம் தேதி வரை நடந்த பேருந்து விபத்துகள் தொடர்பான தகவல்களும் வெளியிடப்பட்டுள்ளன. அம்பாறை தமண வனகமுவ பிரதேசத்தில் தொலைபேசி விற்பனை செய்யும் இடமற்ற போர்வையில் 5000 ரூபாய் போலி நாணயத்தாள்களை அச்சடிக்கும் நிலையமாக இயங்கி வந்த வீடொன்று நேற்று அதிகாலை சுற்றி வளைக்கப்பட்டு 3 சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட 3 இளைஞர்களும் 29, 20 மற்றும் 21 வயதுக்குட்பட்டவர்கள் எனவும் அவர்கள் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். போலி நாணயத்தாள்களை அச்சடிப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட மடிக்கணனி உட்பட பல உபகரணங்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் அவ்வீட்டில் 3 A4 அளவிலான கடதாசிகள் அச்சடிக்கப்பட்டு கத்தரிக்கப்படாத 10 போலியான 5000 ரூபாய் நாணயத்தாள்கள் முதலியவற்றையும் அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். தேயிலை கொழுந்து பறிக்கும் தோட்ட தொழிலாளர்களுக்கு குடையொன்றை அறிமுகப்படுத்த ஹொரண தோட்ட கம்பெனியின் கட்டுப்பாட்டில் உள்ள ஸ்டோக்ஹோம் தோட்டத்தின் தோட்ட முகாமைத்துவ அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. தேயிலை தொழிலில் ஈடுபட்டுள்ள தோட்ட தொழிலாளர்கள் வெயிலிலும் மழையிலும் தேயிலை கொய்து வருவதாக தோட்ட அத்தியட்சகர் நதீரா குணசேகர தெரிவித்துள்ளார். தனது தோட்ட நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி ரொட்ரிகோ மற்றும் இடைப்பணிப்பாளர் வசந்த குணவர்தன ஆகியோரின் கருத்தின் அடிப்படையில் தனது தோட்டத்தின் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களுடன் இணைந்து இந்த குடியை முன்னோடி திட்டமாக அறிமுகப்படுத்தியதாக தோட்ட அத்தியட்சகர் தெரிவித்துள்ளார்.
தனியார் வங்கியொன்றுக்கு முன்பாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் ஒன்றிலிருந்து போலி துப்பாக்கி ஒன்று போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது. பத்ரமுள்ளி தலாகைன பகுதியில் உள்ள குறித்த வங்கிக்கு முன்பாக கார் ஒன்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததை நேற்று காலை அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் பார்வையிட்டுள்ளனர். பகல் வரை குறித்த கார் அங்கிருந்து அகற்றப்படாததால் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் போலீசாரும் போலீஸ் விசேட அதிரடி படையினரும் இணைந்து காரை சோதனையிட்ட போது அதில் போலி துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கார் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். வனப்பகுதிக்கு விடுமுறையை கழிக்க சென்ற 8 பேரை நல்ல தண்ணி வனத்துறை அதிகாரிகள் மற்றும் அதிரடி படையினர் கைது செய்துள்ளனர். நேற்று பகல் மஸ்கெலியா காட்மோர் பகுதியில் உள்ள வனப்பகுதியில் இருந்து கவரவில பகுதிக்கு செல்லும் சமவெளி வனப்பகுதியில் வைத்து இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வந்துள்ளதாவது, இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் 2 பெண்கள் உட்பட 6 ஆண்கள் அடங்கியவர்கள் வனப்பகுதியில் விடுமுறைக்கு சென்றிருப்பதாக கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவல்களை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற நல்ல தண்ணி வனத்துறை அதிகாரிகள் மற்றும் அதிரடி படையினர் சந்தேகத்தின் பேரில் குறித்த பகுதியில் இருந்த 8 பேரையும் கைது செய்துள்ளனர். போலீஸ் அதிகாரி போல் நடித்து வர்த்தகர்கள் உள்ளிட்டோரை மிரட்டி பணம் மோசடி செய்த சந்தேக நபரை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். போரளி பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சமூக ஊடகங்கள் மூலமாக பணத்தை மோசடி செய்ய பிரதி போலீஸ் மா அதிபர் ஒருவரின் பேர் மற்றும் புகைப்படங்களை பயன்படுத்தியுள்ளார். வர்த்தகர்களுக்கு அழைப்பு ஏற்படுத்தி பொய் புகார் அளித்து துணை போலீஸ் கண்காணிப்பாளர் போல் நடித்து வழக்கு போடுவதாக மிரட்டி பணம் மோசடி செய்தது தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னர் எதிர்வரும் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சீன வெளியுறவு அமைச்சர் வாங்கி ஞாயிற்றுக்கிழமை நமீபியாவுக்கு செல்லும் வழியில் இலங்கையில் ஒரு குறுகிய பயணத்தை மேற்கொண்டுள்ளார். சீன கம்யூனிஸ்ட் கட்சி மத்திய குழுவின் அரசியல் பணியக உறுப்பினரும் சீன வெளியுறவு அமைச்சருமான வாங் யி நமீபியாவுக்கு செல்லும் வழியில் இலங்கையில் சிறிது நேரம் தங்கியிருந்து சென்றுள்ளார். இதன்படி சீன உயர்மட்ட குழுவினர் இலங்கை நேரப்படி 2:18 மணிக்கு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்ததாக இலங்கை விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் தெரிவித்துள்ளன.
பேருந்துகளில் போலீசார் மூலம் மேற்கொள்ளப்படும் சோதனை நடவடிக்கைகளினால் ஏற்படும் சிக்கல்கள் குறித்து கலந்துரையாட இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் வாரத்தில் பதில் பொலிஸ்மா அதிபருடன் இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடல் இடம்பெறும் வரையில் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் எதிர்வரும் வாரத்தில் முன்னெடுக்கவுள்ள பணி புறக்கணிப்பு தற்காலிகமாக இடைநிறுத்தப்படும் என அதன் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். கந்தானியில் அமைந்துள்ள திரிபோஷா நிறுவனத்தை நாட்டு மக்களின் போசாக்கு தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் மறுசீரமைத்து அதனை அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனமாக தொடர்ந்தும் நடத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. திரிபோஷா நிறுவனத்தின் தற்போதைய நிலைமை மற்றும் அதன் எதிர்கால அபிவிருத்தி நடவடிக்கைகள் குறித்து சுகாதார அமைச்சர் தலைமையில் வியாழக்கிழமை இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.